Hi guys, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம காஃபி தான் குடிக்க போகிறோம். நேற்று வந்து கடை லீவ் விட்டாச்சுங்க. நம்ம நேற்று கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்தோம். நம்ம கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸ்லாம் போய் பார்த்துட்டு நம்ம வந்தோம். அதனால் நேற்று கடை போடல. அதனால் ஓகேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரொம்ப டயர்டாக இருக்குது உடம்பு. இருந்தாலும் இன்றைக்கி வந்து நம்ம கடை போட்டு தான் ஆகணும். சரி, காஃபியை போட்டு குடிச்சிட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கனாக்கா இதெல்லாமே வந்து நேற்று போட்டுட்டு போன ஜுவல்ஸுங்க. நான் இது வந்து கவரிங் ஜுவல்ஸ்லாம் வந்து நீங்கள் போட்டுட்டு போகிறீங்க அப்படின்னாக்கா, போட்டுட்டு போனதுக்கப்புறமா இதை என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, தண்ணியில் போட்டு, நல்ல தண்ணி இருக்குல்ல, உப்பு தண்ணி கிடையாது, நம்ம குடிக்கிற தண்ணி, மினரல் வாட்டர், அந்த மாதிரி வாட்டரில் வந்து கொஞ்சம் நேரம் இப்படி போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா ஒரு துணி எடுத்து நல்லா தொடச்சி எடுத்து வச்சிட்டிங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலுமே வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கவரிங் பொருட்கள்லாம் வந்து இந்த உப்பு நம்ம போட்டுட்டு போனாக்கா அந்த வேர்வை பட்டு ஒரு மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாது. இது வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு கவரிங் பொருள் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்கல்ல, நகைக்கடைக்காரவங்க இருக்காங்கல்ல, அவங்க சொன்ன ரகசியம் தான் இது வந்து பார்த்திங்கனாக்கா. நாங்களும் வந்து பார்த்திங்கனாக்கா நான் ஒரு 10-15 வருஷமாக இந்த மெத்தடை நான் ஃபாலோ பண்ணுறேங்க. உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்திங்கனாக்கா கவரிங் நகைகள்லாம் இருக்குது அப்படின்னாக்கா இந்த மெத்தடில் நீங்கள் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போட்டுட்டு போயிட்டு வந்து இந்த மாதிரி பச்சை தண்ணியில், அதாவது சால்ட் வாட்டர் இருக்கக்கூடாது, நல்ல தண்ணி தான், ப்யூர் வாட்டர் தான். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல துணி எடுத்து தொடச்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வந்து தொடச்சி எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஒரு 5 to 10 minutes அந்த ஈரப்பதம் காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து நீங்கள் எதில் போட்டு வைப்பீங்களோ அதில் போட்டு வச்சுக்கோங்க. இது எத்தனை வருஷம் ஆனாலுமே கவரிங் நகைகள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா சீக்கிரமாக கெட்டு போகாதுங்க. இது வந்து நான் என்னுடைய அனுபவத்தில் வந்து நான் இந்த விஷயத்த சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.